9வது யூனிட்டில் பயிற்சி வினா 12 பார்ப்போம். அருணா நிறுமத்தின் பின்வரும் தகவல்களிலிருந்து 1. சரக்கிருப்பு சுழற்சி விகிதம், 2. கணக்குகள் மூலம் பெறவேண்டியவைகளின் சுழற்சி விகிதம், 3. கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் மற்றும் 4. நிலை சொத்துகளின் சுழற்சி விகிதம் கணக்கிடவும். விவரங்கள் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. சரக்கிருப்பு தொடக்க சரக்கிருப்பு 3,60,000, இறுதி சரக்கிருப்பு 4,40,000. தொடக்க கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகள் 7,40,000, இறுதி கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகள் 6,60,000. கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளினுடைய தொடக்க மதிப்பு 1,90,000, இறுதி மதிப்பு 2,30,000. நிலை சொத்துகளினுடைய தொடக்க மதிப்பு 6 லட்சம், இறுதி மதிப்பு 8 லட்சம். கூடுதல் தகவல்கள் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. 1. அவ்வாண்டில் விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய் ரூபாய் 35 லட்சம். 2. அவ்வாண்டில் கொள்முதல் ரூபாய் 21 லட்சம். 3. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை ரூபாய் 16 லட்சம். மேலும் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. விற்பனை மற்றும் கொள்முதலை கடன் விற்பனை மற்றும் கடன் கொள்முதல் என கொள்ளவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல சரக்கிருப்பு சுழற்சி விகிதத்தை கண்டுபிடிக்கணும். சரக்கிருப்பு சுழற்சி விகிதத்துக்கு உண்டான ஃபார்முலா சரக்கிருப்பு சுழற்சி விகிதம் சமம் விற்பனை மூலம் பெற்ற வருவாயின் அடக்க விலை வகுத்தல் சராசரி சரக்கிருப்பு. சரக்கிருப்பு சுழற்சி விகிதம் சமம் விற்பனை மூலம் பெற்ற வருவாயின் அடக்க விலையை கணக்கை பார்த்து எழுத போகிறோம். கணக்கில் விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை 16 லட்சம் என கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் தவறுதலாக விற்பனையிலிருந்து பெற்ற வருவாயை எடுத்துக்கொள்ளக்கூடாது. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை 16 லட்சத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். 16 லட்சம் வகுத்தல் சராசரி சரக்கிருப்பை கணக்கை பார்த்து எழுத வேண்டும். சராசரி சரக்கிருப்பு என்றால் தொடக்க சரக்கிருப்பையும் இறுதி சரக்கிருப்பையும் கூட்டி இரண்டால் வகுக்க கிடைப்பது. கணக்கில் சரக்கிருப்பு பாருங்க. தொடக்க சரக்கிருப்பு 3,60,000, இறுதி சரக்கிருப்பு 4,40,000. அப்போ இது இரண்டையும் கூட்டி இரண்டால் வகுக்கணும். தொடக்க சரக்கிருப்பு 3,60,000 கூட்டல் இறுதி சரக்கிருப்பு 4,40,000.
வகுத்தல் 2. இப்போ அடுத்த ஸ்டெப்பு பாருங்க. 16 லட்சம் வகுத்தல் 3,60,000த்தையும் 4,40,000த்தையும் கூட்டினா நமக்கு 8 லட்சம் கிடைக்கிறது. 8 லட்சம் வகுத்தல் 2. அடுத்த ஸ்டெப்பு 16 லட்சம் வகுத்தல் 8 லட்சத்தை ரெண்டால் வகுக்க போகிறோம். அப்போ 8 லட்சத்தில் பாதி கிடைக்கும். 8 லட்சத்தில் பாதி 4 லட்சம். அடுத்த ஸ்டெப்பு பொதுவான ஜீரோக்களை நீக்கிடுறோம். மீதி இருக்கிறது 16 வகுத்தல் 4. 16 வகுத்தல் 4. 16ல் எத்தனை 4 இருக்குது பாருங்கள். 4 4 16. அப்போது நமக்கு 4 அப்படின்னு விடை கிடைக்குது. நாம் எப்பயுமே சுழற்சி விகிதங்களை மடங்களை சொல்கிறதுனால 4 மடங்கு அப்படின்னு நமக்கு விடை கிடைக்குது. அப்போது சரக்கிருப்பு சுழற்சி விகிதம் 4 மடங்கு அப்படின்னு கிடைக்குது. அடுத்து கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் சுழற்சி விகிதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஃபார்முலா, கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் சமம் கடன் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் வகுத்தல் கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் சராசரி என்பதுதான் ஃபார்முலா. இப்போ கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் சமம். இப்போ கேள்வியை பார்த்து கடன் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் என்னன்னு எழுத போகிறோம். கேள்வியில் பாருங்க, அவ்வாண்டில் விற்பனையில் இருந்து பெற்ற வருவாய் 35 லட்சம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே பாருங்க, விற்பனையை கடன் விற்பனை என கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால கடன் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் ரூபாய் 35 லட்சம் என எழுத வேண்டும். கடன் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 35 லட்சம் வகுத்தல் கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் சராசரி என்னன்னு கணக்கை பார்த்து எழுத போகிறோம். கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் தொடக்க மதிப்பு 7,40,000, இறுதி மதிப்பு 6,60,000. அப்போ சராசரி கண்டுபிடிக்கணும்னா 7,40,000த்தையும் 6,60,000த்தையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும்.
7,40,000 கூட்டல் 6,60,000 வகுத்தல் 2. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன எழுதுகிறோம் பாருங்கள். மேலே 35 லட்சத்தை அப்படியே எழுதிக்கிறேன். வகுத்தல் 7,40,000த்தையும் 6,60,000த்தையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? 14 லட்சம் கிடைக்கிறது. 14 லட்சம் வகுத்தல் 2. அடுத்த ஸ்டெப்பு 35 லட்சம் வகுத்தல் 14 லட்சத்தை ரெண்டால் வகுத்தா 7 லட்சம் கிடைக்குது. அடுத்த ஸ்டெப்பு பொதுவான ஜீரோவை மேலேயும் கீழையும் அடிச்சிருவோம். 1 2 3 4 5. மேலேயும் 1 2 3 4 5. மீதி இருக்கிறது என்ன? 35 வகுத்தல் 7. 35 வகுத்தல் 7. 35இல் எத்தனை 7 இருக்குது? ஐ 7 35. அப்போது 5. சுழற்சி விகிதத்தை நம்ம எப்படி எழுதுகிறோம்? மடங்குன்னு எழுதுகிறோம். 5 மடங்கு அப்படின்றது தான் விட. கணக்குகள் மூலம் பெற வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் இந்த கணக்குக்கு 5 மடங்குன்னு கிடைக்குது. அடுத்து நாம் கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சுழற்சி விகிதத்தை கண்டுபிடிக்கணும். கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சுழற்சி விகிதத்துக்கு உண்டான ஃபார்முலா கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் சமம் நிகர கடன் கொள்முதல் வகுத்தல் கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சராசரி. கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் சமம் கணக்கில் நிகர கடன் கொள்முதல் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க. கணக்கில் அவ்வாண்டில் கொள்முதல் 21 லட்சம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 21 லட்சத்தை கடன் கொள்முதலாக எடுத்துக்கொள்கிறோம். இங்கே நிகர கடன் கொள்முதல் என்று கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கணக்கில் கொள்முதல் திருப்பம் ஏதும் கிடையாது. எனவே கணக்கில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற கடன் கொள்முதலை அப்படியே எழுத வேண்டும். கணக்கில் கடன் கொள்முதல் 21 லட்சம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. வகுத்தல் கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சராசரி கணக்கில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க.
பாருங்க, கணக்கில் கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் தொடக்க மதிப்பு 1,90,000, இறுதி மதிப்பு 2,30,000. சராசரி வேணும்னா 1,90,000த்தையும் 2,30,000த்தையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். தொடக்க கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் மதிப்பு 1,90,000 ப்ளஸ் இறுதி கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் மதிப்பு கணக்கில் 2,30,000 அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போது இந்த மதிப்பை ரெண்டால் வகுத்தோம்னா நமக்கு கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சராசரி கிடைத்துவிடும். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். 21 லட்சத்தை அப்படியே எழுதிக்கிறேன். வகுத்தல் 1,90,000த்தையும் 2,30,000த்தையும் கூட்டினா நமக்கு 4,20,000 கிடைக்கிறது. அப்போது 4,20,000 வகுத்தல் 2. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். 21 லட்சத்தை அப்படியே எழுதுகிறேன். 4,20,000 ரெண்டால் வகுத்தா 2,10,000 கிடைக்கும். வகுத்தல் 2,10,000. இப்போது மேலையும் கீழையும் பொதுவான ஜீரோவை நீக்கிடுவோம். 1 2 3 4, 1 2 3 4. இப்போ மீதி இருக்கிறது என்ன பாருங்க. இங்கே ஓர் 21 21, இங்கேயும் ஓர் 21 21, இங்கே மீதி ஒரு ஜீரோ மீந்து இருக்குது. அதனால் நமக்கு 10 கிடைக்கிறது. சுழற்சி விகிதத்தை நம்ம மடங்கில் எழுதுறதுனால இந்த கணக்கில் கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகளின் சுழற்சி விகிதம் 10 மடங்கு அப்படின்னு கிடைக்குது. அடுத்து நிலை சொத்துகள் சுழற்சி விகிதத்தை கண்டுபிடிக்க போகிறோம். நிலை சொத்துகளினுடைய சுழற்சி விகிதத்திற்கு உண்டான ஃபார்முலா நிலை சொத்துகள் சுழற்சி விகிதம் சமம் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் வகுத்தல் சராசரி நிலை சொத்துகள். இப்போ நிலை சொத்துகளின் சுழற்சி விகிதம் சமம் அப்படின்னு எழுதிக்கிட்டு கணக்கில் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்க போகிறேன். பாருங்கள், கணக்கில் அவ்வாண்டில் விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய் 35 லட்சம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ மேலே 35 லட்சம் அப்படின்னு எழுதிக்க போகிறேன்.
வகுத்தல். நிலை சொத்துக்களின் சராசரியை கண்டுபிடிக்கணும். கணக்கில் நிலை சொத்துக்களினுடைய தொடக்க மதிப்பு 6 லட்சம் அப்படின்னும் இறுதி மதிப்பு 8 லட்சம் அப்படின்னும் கொடுத்துருக்கு. சராசரி நிலை சொத்துக்கள் மதிப்பு வேணும்னா இந்த 6 லட்சத்தையும் 8 லட்சத்தையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். 6 லட்சம் கூட்டல் 8 லட்சம் வகுத்தல் 2. அடுத்த ஸ்டெப்பு 35 லட்சம் வகுத்தல் 6 லட்சத்தையும் 8 லட்சத்தையும் கூட்டினா 14 லட்சம் கிடைக்கும். வகுத்தல் 2. அடுத்த ஸ்டெப்பு 35 லட்சம் வகுத்தல் 14 லட்சத்தை ரெண்டால் வகுத்தா 7 லட்சம் கிடைக்குது. பொதுவான ஜீரோவை மேலேயும் கீழேயும் அடிச்சிருவோம். 1 2 3 4 5. 1 2 3 4 5. மீதி இருக்கிறது 35 வகுத்தல் 7. 35இல் எத்தனை 7 இருக்குது? ஐஏழு 35, 5 இருக்குது. அப்போது 5 மடங்கு. இந்த கணக்கில் நிலை சொத்துகளின் சுழற்சி விகிதம் 5 மடங்கு என கிடைக்கிறது.